Welcome to all about cricket with Agaskar. இந்த செக்மெண்ட்ல நம்ம latest cricket updates பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா கம்ப்ளீட்டா பார்க்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ரீசெண்டா இந்தியா vs Zimbabwe match நடந்துச்சு. அதுல யாரும் எதிர்பார்க்காத விதமா நம்ம டீம் இந்தியா தோத்துருப்பாங்க. அதை பத்தி நம்ம லாஸ்ட் பார்க்கலாம். மித்த அப்டேட்ஸை அதுக்கு முன்னாடி குயிக்கா பார்க்கலாம். virat kohli இந்தியாவை விட்டு லீவ் ஆகி லண்டன்ல செட்டில் ஆக போறாரா? இது ஒரு ரூமர் தான். இது இன்டர்நெட்ல இப்போதைக்கு ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அனுஷ்கா சர்மாவோட ரெண்டாவது குழந்தை லண்டன்ல தான் பிறக்குது. ரீசெண்டா விராட் கோலியும் லண்டனுக்கு போய் டைமை அவங்களோட ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அண்ட் அவரும் T20ல இருந்து ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சதுனால இது பெர்மனன்ட் மூவாக இருக்குமோன்ட்டு ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு கேள்வி. சோ அவர் லண்டனுக்கே மூவ் ஆயிட்டாருன்ட்டு இவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. பட் டெஸ்ட் ஃபார்மேட் இருக்கு, ஓடிஐ ஃபார்மேட் இருக்கு. அந்த ரெண்டு ஃபார்மேட்லயும் virat kohli விளையாடுவாருங்கிறத நம்ம ஆட்கள் மறந்துட்டாங்க. அபிஷேக் சர்மா அடுத்த MS Dhoniya? இதுக்கு நம்ம ஆட்கள் சொல்ற ரீசன் என்ன அப்படின்னா, ரீசெண்டா நடந்த இந்தியா vs Zimbabwe மேட்ச்ல நம்மளோட அபிஷேக் சர்மா ஓபனரா களமிறக்கப்பட்டாரு. யாரும் எதிர்பார்க்காத விதமா டக்ல போனது கொஞ்சம் வருத்தமா தான் இருந்துச்சு. அதற்கான காரணம் என்னன்னா, அவருக்கு நடந்த IPL season நல்ல ட்ரீம் சீசனாக வந்துச்சு. பர்சனலா அவரும் நல்ல பெர்ஃபார்மன்சஸ் கொடுத்தாரு. டீமும் ஃபைனல் வரைக்கும் வந்தாங்க. ட்ரீம் டெபுட்டா இருக்கும்ட்டு எதிர்பார்க்கப்பட்ட அந்த நேரத்துல அவர் டக் அவுட் ஆனது ஃபேன்ஸ் மத்தியில கொஞ்சம் வருத்தமா தான் இருந்துச்சு. டோனியும் அவரோட இன்டர்நேஷனல் கரியரை டக்கோட தான் ஸ்டார்ட் பண்ணாரு. இன்னைக்கு எந்த ஸ்டேஜ்ல இருக்காருன்ட்டு ஃபேன்ஸ்லாம் அபிஷேக் சர்மாவுக்கு சப்போர்ட் பண்றாங்க. பட் இன்னொரு சைடு பார்த்தோம்னா KL ராகுலாக இருக்கட்டும், பிருத்வி ஷாவா இருக்கட்டும், ரெண்டு பேருமே டக்ல தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் இன்னைக்கு தேதியில T20 ஃபார்மெட்னு பார்த்தா KL ராகுலுக்கும் பிருத்வி ஷாவுக்கும் வாய்ப்பே கிடைக்கல. இதுதான் உண்மை. இன்னைக்கு ஜூலை 7 நம்மளோட MS தோனிக்கு பர்த்டே. நம்ம Cent Percent Cricket channel சார்பாக அவருக்கு ஒரு விஷஸ தெரிவிச்சிருவோம். லேடி லக்குன்ட்டு யூசி சகல் தன்னோட ஒய்ஃப் அழைக்கிறதுக்கு காரணம் என்ன? ரீசெண்டா T20 world cup India win பண்ணாங்க. அந்த ஸ்குவாட்ல நம்மளோட யூசி சகலும் இருந்தாரு. பிளேயிங் 11ல விளையாடுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கலனாலும் அந்த ஸ்குவாட்ல இருந்ததே உண்மையான ஒரு பெருமையான விஷயம் தான். ஸோ அவரோட ஒய்ஃபான dhanashree verma கூட ஒரு போட்டோவை ஷேர் பண்ணி என்னோட லேடி லக்குன்ட்டு அவங்கள பிரைஸ் பண்ணியிருந்தாரு நம்மளோட Yuzi Chahal. India vs Zimbabwe first மேட்ச்ல டீம் இந்தியா லாஸ் பண்றாங்க. அதற்கு ரீசன் நான் தான்ட்டு Gill முழு பொறுப்பையும் ஏத்திருக்காரு. India vs Zimbabwe 5 T20 match series first மேட்சை லாஸோட தொடங்குறாங்க. பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் அட்டகாசமான பவுலிங் போட்டு நல்ல ரன்லேயே டிஃபெண்ட் பண்ணிட்டாங்க. பட் பேட்டிங் பெரிய அளவுக்கு எதிர்பார்த்த மாதிரி இல்லை. அண்ட் பவுலிங் நல்லா போட்டிருந்தாலும் ஃபீல்டிங்ல கொஞ்சம் அந்த மிஸ்ஃபீல்டிங் இருக்க தான் செஞ்சு. இதை கில்லுமே போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன்ல சொல்லியிருந்தாரு. அண்ட் அவரையும் அவர் பிளேம் பண்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஆஸ் அ கேப்டனா நான் ஃபீல்ட்ல நல்லா லாங்கா ஸ்டே பண்ணியிருந்திருக்கணும். பட் நான் என்னோட விக்கெட்டை விட்ட விதமே எனக்கு பெரிய அளவுக்கு விருப்பம் இல்லைன்ட்டு அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ ஃபர்ஸ்ட் மேட்ச் நம்ம தோத்துட்டோம், நோ வரிஸ். செகண்ட் மேட்ச் இன்னைக்கு அதே ஹராரேல நடக்கிறதா இருக்கு. இந்த மேட்ச்ல இந்தியா ஷுவரா கம்பேக் கொடுக்குங்கிறது என்னோட தாட். ஆஸ் அ கிரிக்கெட் ஃபேன்ஸா நீங்க என்ன ஃபீல் பண்றீங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிருங்க. நம்ம சேனல்ல இந்த மாதிரி கிரிக்கெட் ரிலேட்டட் அப்டேட்ஸ் எக்கச்சக்கம் கொடுத்துட்டு இருக்கோம். ஆல் அபவுட் கிரிக்கெட்ன்ட்டு நியூ செக்மெண்ட்டையும் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
முன்னாடி வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.